சில வருடங்கள் கழித்து யாத்ரி கல்லூரி வாழ்க்கைக்குள் காலடி எடுத்து வைக்கிறாள். அங்கே அவளுக்கான உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய அவளுடைய தோழிகளும் தோழர்களும், அதோடு யாத்ரி எப்போதெல்லாம் உடைந்து போயிருக்கிறாளோ அப்போதெல்லாம் அவளை உற்சாகப்படுத்தி அவளுக்கு நம்பிக்கை கொடுத்து கொண்டே அவருடைய கல்லூரி ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் இருக்கிறார்கள். கடந்து போன லைஃப்பை பற்றி யோசிக்காதம்மா, இன்னும் உனக்கான லைஃப் வந்து நிறைய இருக்குது, இன்னும் நிறைய நீ பார்க்க போகிற. ஆனால் எல்லா இடத்துலையுமே நீ தைரியமாக உன்னை நீ நிரூபித்து காட்டு, உனக்கான காலம்தான் இனிமேல்.
ஆகாசம் எப்போதும் பொதுதாண்டா இங்க, அட அவகாசம் வாங்கி அதை புடிப்போமாடா. வீண் வேஷம் போடும் கூட்டம் அதை மறப்போண்டா, கொஞ்சம் இரும்பால ரக்க செஞ்சு இனி பறப்போமாடா. வெட்டி பசங்க வேலை இதுன்னு சொல்லுறவங்க வெத்து பயக, வெற்றி வந்தா வட்டி முதலா வந்து இழிப்பாங்க எச்ச பயக. வெட்டி பசங்க வேலை இதுன்னு சொல்லுறவங்க வெத்து பயக, வெற்றி வந்தா வட்டி முதலா வந்து இழிப்பாங்க எச்ச பயக. இங்க இருக்குடா வானம் அதை எட்டி பிடிக்க வானாலும், எங்க இருக்குடா தூரம் கிட்ட போக போக அது மாறும். கனவை பெருசாவே விதப்போமே, தடைகள் இருந்தாலும் தெரிப்போமே.
நம்மை வெல்ல யாருண்டு? வீரத்தை கற்றுக்கொண்டு புத்தன் செய்யும் போர் யாருக்கு யாருக்கு உரைப்போம் ஊருக்கு. வர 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 வழி விடு வழி விடு விலகிடு விலகிடு. யாரு நீ தெரிஞ்சாலே மாறுவே இரும்பாவே, யானை அறிந்தால் போதும் தன் பலமே. யாரு நீ தெரிஞ்சாலே மாறுவே இரும்பாவே, யானை அறிந்தால் போதும் தன் பலமே. பொறுத்த கருத்த சிரித்த, பொறுத்த கருத்த சிரித்த, பொறுத்த கருத்த சிரித்த, பொறுத்த கருத்த சிரித்த. யுத்தம் தொடங்கும். சரி பறவைகள் நாமே, அர்த்தம் புரிந்தால் துளி பெருங்கடல் தானே, மைதானம் வியக்க தலை நிமிர்த்திடுவோமே. உன் ஆட்டம் கண்டு ஆதிக்கங்கள் அடங்கட்டுமே. ஆடு ஆடு இது உன் ஆட்டம் விளையாட்டும் உனக்கு ஒரு போராட்டம். குனியாதே அடிபணியாதே அடிமனது ஒரு பொழுது உடையாதே. முதலடிவை பதிலடிவை மறுபடி மறுபடி ஒருபடி வர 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 வழி விடு வழி விடு விலகிடு விலகிடு. யாரு நீ தெரிஞ்சாலே மாறுவே இரும்பாவே, யானை அறிந்தால் போதும் தன் பலமே.
மனமே நீ நிஜந்தானா, என் மனமே நீ நிஜந்தானா, இங்கு யாவும் பொய்தானா பாரு. மனிதா நீ நிஜந்தானா, ஏ மனிதா நீ நிஜந்தானா, இங்கு யாவும் பொய்தானா.
பாரு. நானும் நீயும் போகும் பாதை எங்கே தெரியாதே. வாழும் போது போடும் வேஷம் யாரென அறியாதே. காலம் கூறும் பாடம் நூறும் காரணம் சொல்லாதே. கடவுள் வேறு மனிதன் வேறு சொன்னால் புரியாதே. மாயவலை மாயவலை வாழ்க்கை ஒரு மாயவலை. யார் யாரை படித்தார் இங்கே, யார் யாரை பகைத்தார் இங்கே. காலம் போடும் கணக்கை உணர ஞானி யாரும் இல்லையே. நிஜமில்லா கனவுகளோடு நிறைவேறா ஆசைகளோடு மனிதன் போடும் கணக்குகளேதும் நிலைப்பதிங்கு இல்லை. எண்ணங்களே வாழ்வன யாரும் வாழ்ந்து போகலாம். உள்ளங்களை உள்ளம்தான் தேடி தேடி சேரலாம். புரியாதது புதிரானது மாயவலை மாயவலை. வாழ்க்கை ஒரு மாயவலை மாயவலை.
சூப்பர்பா இருந்தது, எக்ஸலண்டா இருந்தது. எல்லாருமே பாய்ஸ் செம சூப்பர்பா பண்ணீங்க. கேர்ள்ஸ் வந்து இந்த லாஸ்ட் சாங் வந்து செம, ஒரு ஒரு அந்த வேர்ட்ஸ் அந்த ஃபீல் பண்ண வச்சீங்க. வாழ்க்கை வந்து ஒரு மாய வலை தான். நீங்க வாழ்க்கை வந்து ஒரு மாய வலை தான். இங்க நம்ம ஒரு பக்கம் பின்னி அழகா கொண்டுட்டு போகணும்னு நினைப்போம், இன்னொரு பக்கம் சிக்கிக்கிறோம். எங்க என்ன மாதிரி இருக்குன்னு தெரியாது, அது எப்படி சிக்குச்சுன்னுலாம் தெரியாது. திருப்பி அதை சரி பண்ணி கொண்டு வர்றதுக்கு, சரி பண்ணி வர்றப்போ அந்த பக்கம் இருக்க இடத்துல வந்து கொஞ்சம் காத்தடிச்சு இன்ன பக்கம் இருக்க ஒரு வலை வந்து சிக்கிக்கிறோம் திருப்பி. இதுதான், அதை நம்ம சரி பண்ணிக்கிட்டே தான் போக முடியும். ஆனா தூக்கி எறிஞ்சிட்டுலாம் போக முடியாது, லைஃப் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டுலாம் போகவே முடியாது. சோ நம்ம வாழ்ந்து தான் காட்டணும். அந்த இடத்துல நின்னு வாழ்ந்து காட்டுங்க எல்லாருமே. நம்ம சிக்கிக்கிட்டே தான் இருப்போம் ஒவ்வொரு இடத்துலையும், நம்மள ஒவ்வொரு இடத்துலயும் சிக்க வச்சுட்டே தான் இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல இருந்து நம்மளால அந்த சிக்கலை பிரிச்சுட்டு வெளியில வர முடியும். அது வந்து நீங்க நினைச்சா மட்டும்தான் முடியும், உங்களை நம்பினா மட்டும்தான் முடியும். இன்னொருத்தரோட வார்த்தைகளை கேட்டு அதுதான் நானும் நீங்க நினைச்சீங்க அப்படின்னீங்கன்னா உங்களால கண்டிப்பா வந்து உங்களை அடுத்த இடத்துக்கு அந்த சிக்கலை அவுக்க போய் முடியாது. நீங்க உங்களை மட்டுமே நம்புங்க, இன்னொருத்தர் உங்களை வேல்யூ பண்றதுக்கு விடாதீங்க. உங்களோட வேல்யூ பண்றாங்கன்னா உங்களை பத்தியான பாசிட்டிவா தான் இருக்கணும். உங்களை நெகட்டிவா வேல்யூ பண்றாங்கன்னா அந்த சிக்கலை கொடுக்கக்கூடிய பாட்டை வந்து அந்த சிக்கலுக்குள்ள போகவே போகாதீங்க. அந்த இடத்துல இருந்து வெளியில ஒதுங்கி வர பாருங்க. உங்களை அடுத்த அடுத்த இடத்துக்கு நீங்க கொண்டுட்டு போக முடியும். Thank you, thank you so much.